டேய்.
மகிமா.
என்னம்மா?
என்னப்பா?
இந்தா.
இந்தா.
என்னது இது?
சண்டே உனக்கு பொண்ணு பார்க்க போறோம், எங்கேயும் வெளில போற வேலை வச்சுக்காத.
சண்டே உனக்கு பையன் பார்க்க போகிறோம், எங்கேயும் வெளியில் போகிற வேலை வச்சுக்காத.
பொண்ணு பார்க்க போறீங்களா?
பொண்ணு பார்க்கவா?
இப்ப என்ன அவசரம்னு எனக்கு கல்யாணம்?
இல்லைம்மா, அப்பாவுக்கு இருக்கிற ஒரே கடமை இதுதான். இதை முடிச்சிட்டுனா கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன்லம்மா.
பா, நானே இப்போதான் படிச்சிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் வேலைக்கெல்லாம் போகணும். கொஞ்ச நாள் ஆகட்டுமே.
எது, இப்பதான் காலேஜ் முடிச்சியா?
ஆமா.
இதை மட்டும் உங்க அப்பா கேட்டாரு அவ்வளவுதான். ஆல்ரெடி இப்படி சொல்லி சொல்லி ஒரு மூணு வருஷம் போயிடுச்சா? ஒழுங்கா நாங்க சொல்ற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி அப்பாவோட பிசினஸ பாத்துக்கோ.
பிசினஸா?
அவருக்கும் ரெஸ்ட் வேணும்ல, புரியுதாடா உனக்கு?
அம்மா, நீ சொல்றது என்னமோ சரிதான். ஆனா யார் என்னன்னு தெரியாம எப்படிம்மா கல்யாணத்துக்கு ஒத்துக்க முடியும்?
அப்போ நீ யாரையாவது லவ் பண்ணுறியாம்மா? சொல்லு.
ஐயோ, அதெல்லாம் இல்லப்பா. நான் எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேன்?
என்னடா லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? லவ்வான்னு கேட்டா இல்லன்னு சொல்ற, அப்புறம் என்னன்னு கேட்டா எப்படி சொல்றதுன்னு என்கிட்டயே கேக்குற.
அம்மா, நான் சொல்றது கொஞ்சம் கேட்கறியா?
என்ன?
கல்யாணங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு பெரிய கமிட்மெண்ட்.
ஓ,
வெறும் ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது, ரெண்டு ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயம். இதுல அந்த பொண்ணோட மென்டல் ஹெல்த் எப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
என்னம்மா நீ அவனை இன்னும் பார்க்க கூட இல்லை, அவரை மென்டல்னு சொல்கிற?
அட அப்பா, நான் அவரை மென்டல்னுலாம் சொல்லல. இப்போ நம்ம எதிரில் நல்லா பேசிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் கேரக்டர் மாறிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க?
அது எப்படிடா?
இப்ப கேட்டியே, அது ஒரு நல்ல கேள்வி. இப்ப சொல்றேன்.
என்னம்மா காலேஜ் போலியா?
ம், லீவு.
ஏன்?
பா, எனக்கு எதுக்குப்பா இப்போ கல்யாணம்லாம்?
அதுக்கு என்னம்மா இப்போ?
இப்போதான் படிச்சுட்டு இருக்கேன். படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகணும், லைஃப்ல செட்டில் ஆகணும்னு இன்னும் எவ்வளோ இருக்கு. இப்போ போய் கல்யாணம் கல்யாணம்னு.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் உன் புருஷன் வீட்டில் சொன்னால் போய்க்கோ.
ஒருவேளை புருஷன் வீட்டில் ஸ்ட்ரிக்டா இருந்து நீ வேலைக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டா
அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
நீ என்ன பண்றதா? ம்,
ஓய், என்ன பண்ணிட்டு இருக்க?
ஜாப் வேக்கன்சி இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அதுக்கு என்னப்பா அவசரம்? கொஞ்ச நாள் போட்டுமே.
இல்லப்பா, இப்போதான் நிறைய கம்பெனிஸ்ல ஓப்பனிங் போகுதுன்னு ஃப்ரெண்டு சொன்னான், அதான்.
சரி, நீ படிச்சது கேர்ள்ஸ் ஸ்கூலா இல்ல கோஎட் ஸ்கூலா?
ஐயோ, எங்க அப்பா பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு. கேர்ள்ஸ் ஸ்கூல் தான்.
ம், குட் ஃபாதர். அப்ப college?
Same women's college.
<laughs> Very good father. அப்ப நீ என்ன பண்ற? ஆஃபீஸும் கோயடா பார்க்காம கேர்ள்ஸ் ஆஃபீஸா பார்த்து சேர்ற. ஆ?
என்னது?
என்னம்மா யோசிக்கிற?
பா, எனக்கு ஒரு ஃபைவ் கே ஜிபே பண்ணு.
எதுக்கு?
நான் பார்லர் போறேன்.
பாப்பா, உன்னை பொண்ணு தான் பார்க்க வராங்க.
ஆமா, அப்ப நான் அழகா இருக்க வேணாமா? நான் நல்லா இல்லைன்னா யாரை கேட்பாங்க? என்ன பொண்ணு இப்படி வச்சிருக்கீங்கன்னு உன்னை தானே கேட்பாங்க.
ஆ
அதான் ஃபைவ் கே அனுப்பு.
சரி போடுறேன்.
ம், என்ன அனுப்புறாரு?
வந்துச்சா பாருமா.
தேங்க்ஸ்பா, வந்துருச்சு.
ம் அம்மா பார்த்து போயிட்டு வாம்மா.
ஆ ஆ.
எங்கடா கிளம்பிட்டு இருக்க?
இன்னைக்கு சண்டேமா, எங்கே போவேன்? கிரிக்கெட் தான் விளையாட போவேன்.
சரி, இந்த லிஸ்ட்ல இருக்க பொருள்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறமா கிளம்பு.
மா, நான்லாம் ரொம்ப பிஸி. அண்ணாவே இல்லைனா அப்பாவை போய் வாங்கிட்டு வர சொல்லு.
இருடா, உனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் இதே சொல்றியான்னு பாக்குறேன்.
அதெல்லாம் நான்லாம் சொல்லுவேன், நீ வேணா பாரு.
பாக்கலாம் பாக்கலாம்.